மத்திய கிழக்கில் அமைதியை ஏற்படுத்த G7 நாடுகளின் தலைவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இது தொடர்பாக G7 நாடுகளின் தலைவர்கள் வெளியிட்டுள்ள கூட்டறிக்கையில் மத்திய கிழக்கில் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மைக்கான தங்கள் உறுதிப்பாட்டை அவர்கள் மீண்டும் வலியுறுத்தியுள்ளனர். மேலும் இஸ்ரேல் தன்னை தற்காத்துக் கொள்ளும் உரிமையை அவர்கள் உறுதிப்படுத்தினர். பிராந்தியத்தில் உறுதியற்ற தன்மை மற்றும் பயங்கரவாதத்திற்கான முக்கிய காரணமான ஈரானை G7 நாடுகள் அடையாளம் கண்டுள்ளன. ஈரான் ஒருபோதும் அணு ஆயுத நாடாக அனுமதிக்கக்கூடாது என்றும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இஸ்ரேல் ஈரான் இடையேயான மோதலை தணிப்பது மத்திய கிழக்கில் அமைதியை ஏற்படுத்த உதவும் என்றும் G7 நாடுகளின் தலைவர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். நிசார் செயற்கைக்கோள் அடுத்த மாதம் 14ஆம் தேதி விண்ணில் ஏவ இஸ்ரோ திட்டமிட்டுள்ளது. பூமியை கண்காணித்து தகவல்களை சேகரிப்பதற்காக நாசா இஸ்ரோ செயற்கை துளை ரேடார் என்ற நிசார் என்ற செயற்கைக்கோளை அமெரிக்காவின் நாசா மற்றும் இஸ்ரோ இணைந்து உருவாக்கியுள்ளது. இந்த செயற்கைக்கோள் நாசா மற்றும் இஸ்ரோவின் கூட்டு முயற்சியாகும். இந்த செயற்கைக்கோள் அமெரிக்காவில் கலிபோர்னியாவில் வடிவமைக்கப்பட்டு பல்வேறு சோதனைகளுக்கு பின்னர் இந்தியாவுக்கு கொண்டுவரப்பட்டது. பின்னர் கடந்த மாதம் பெங்களூரிலிருந்து ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மையத்திற்கு நிசார் செயற்கைக்கோள் முழு சோதனையை முடித்து கொண்டுவரப்பட்டுள்ளது. இது GSLV Mark 2 ராக்கெட்டில் பொருத்தப்பட்டு அடுத்த மாதம் 14ஆம் தேதி விண்ணில் ஏவ இஸ்ரோ மற்றும் நாசா விஞ்ஞானிகள் திட்டமிட்டுள்ளனர். இந்த செயற்கைக்கோள் பூமியிலிருந்து 747 கிலோமீட்டர் சூரிய ஒத்திசைவான சுற்றுப்பாதையில் நிலைநிறுத்தப்பட உள்ளது. மதுரையில் வரும் 22இல் நடக்கும் முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு சிறப்பு ரயில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வரும் 21ஆம் தேதி இரவு 9:55ற்கு சென்னை எழும்பூரிலிருந்து புறப்படும் சிறப்பு ரயில் மறுநாள் காலை 5:40 மணிக்கு மதுரை சென்றடையும். அங்கிருந்து புறப்பட்டு காலை 8:45ற்கு திருநெல்வேலி செல்லும். அதேபோல் 22ஆம் தேதி இரவு 9:40 மணிக்கு திருநெல்வேலியில் புறப்பட்டு நள்ளிரவு 12:30 மணிக்கு மதுரை வரும் சிறப்பு ரயில் மறுநாள் காலை 8:15 மணிக்கு எழும்பூர் சென்றடையும். மாநாட்டிற்கு வரும் முருக பக்தர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளலாம் என தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். இஸ்ரேல் ஈரான் இடையே மோதல் தீவிரமடைந்ததால் ஜெருசலேமில் உள்ள தூதரகத்தை அமெரிக்கா 3 நாட்களுக்கு மூடியது. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான மோதல் தீவிரமடைந்துள்ளது. இரு நாடுகளும் மாறி மாறி தாக்குதல் நடத்தி வருகின்றன. ராணுவ தளங்கள் தொடங்கி பல முக்கிய உள்கட்டமைப்புகள் மீது இஸ்ரேல் தொடர் தாக்குதல்களை நடத்தி வருகிறது. ஈரானில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 200க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளனர். இஸ்ரேலில் ஈரான் நடத்திய தாக்குதலில் குழந்தைகள் உட்பட 10க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் ஜெருசலேமில் உள்ள தூதரகத்தை அமெரிக்கா 3 நாட்களுக்கு மூடியது. ஏற்கனவே டெல் அவிவ் நகரில் உள்ள அமெரிக்க துணை தூதரகம் அருகே ஈரான் ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. இதில் அமெரிக்க துணை தூதரகம் சேதமடைந்தது குறிப்பிடத்தக்கது.
நெல்லுக்கு குவிண்டாலுக்கு 2500 ரூபாய் அறிவித்துள்ள அரசின் உத்தரவால் எந்த பயனும் இல்லை என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சண்முகம் விமர்சித்துள்ளார். திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள கொள்ளுமாங்கடி கடைத்தெரு பகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், நெல்லுக்கு குவிண்டாலுக்கு 2500 ரூபாய் என்பது 2021ஆம் ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தலுக்கு முன்பு திமுக அளித்த வாக்குறுதி என்பதை சுட்டிக்காட்டினார். ஜனவரி மாதம் மேட்டூர் அணை மூடப்பட்ட நிலையில் கடந்த 4 மாதங்களில் தூர்வாரும் பணியை மேற்கொள்ளாமல் அரசு தற்போது தூர்வாரும் பணி மேற்கொண்டு வருவதாகவும் குற்றஞ்சாட்டினார். ஒரு ஏக்கருக்கு மட்டுமே குறுவை தொகுப்பு திட்டம் பொருந்தும் என்பதை எப்படி ஏற்க முடியும் என்று சண்முகம் கேள்வி எழுப்பினார். திருவள்ளூர் அருகே செங்கல் சூளையில் கொத்தடிமைகளாக பணிபுரிந்த ஒடிசா மாநிலத்தைச் சேர்ந்த 6 பேர் மீட்கப்பட்டுள்ளனர். இங்குள்ள சிவன்வாயில் கிராமத்தில் இயங்கி வரும் தனியார் செங்கல் சூளையில் கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு பணியில் சேர்ந்த இவர்கள் கொத்தடிமைகளாக நடத்தப்பட்டனர். இதுகுறித்து தொழிலாளர்கள் தொலைபேசி மூலம் அளித்த புகாரின் அடிப்படையில் வருவாய் கோட்டாட்சியர் தலைமையிலான குழுவினர் அந்த செங்கல் சூளையில் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். இந்த ஆய்வின் போது 6 தொழிலாளர்களும் மீட்கப்பட்டு சொந்த ஊருக்கு ரயில் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டனர். மீன்பிடி தடைக்காலத்திற்கு பிறகு கடலுக்கு சென்ற தூத்துக்குடி மீனவர்களின் வலையில் அதிக அளவில் மீன்கள் சிக்கின. 61 நாள் தடைக்காலத்திற்கு பிறகு நேற்று காலை மீன்பிடிக்க சென்றவர்கள் இரவு 9 மணி அளவில் கரைக்கு திரும்பினர். அவர்களது வலையில் சாலை, ஊளி, பாறை, ஷிலா, கனவா, நெத்திலி, அயிலை உள்ளிட்ட அனைத்து வகையான மீன்களும் சிக்கின. இந்த மீன்களை வாங்க கேரளா வியாபாரிகள் குவிந்தனர். சாலை மீன் ஒரு கூடை 2000 ரூபாய் வரையும், விலை மீனுக்கு 6000 ரூபாய் வரையும் விலை கிடைத்ததால் மீனவர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர்.